வணக்கம் உங்களோட பேர் உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க என்னுடைய பேர் வந்து லோகநாதன் நம்ம நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிரிக்கிறது போலையா இங்கே தான் நம்ம ஒரு ஒம்பது வருஷத்துக்கு மேலே இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு வர்றேன் உங்கள் பேரை சொன்னாலே வந்து சாணி பாசி தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குன்னா இந்த சாணி பாசிக்கரைசல் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது விவசாயத்தில் அதாவது சாணப்பாசி காய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ரிசல்ட் கொடுக்குது என்னன்னு பார்த்திங்கன்னா இது செலவு கிடையாது விவசாயிகள் விவசாயிகளே தயாரிச்சிக்கலாம் அப்படிங்கிறது எல்லோரும் தாராளமாக செய்யலாம் இப்போ இதை பயன்படுத்தி தான் நான் மூணு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இதை நம்ம செய்கிறதுனால பார்த்திங்கன்னா மண் நல்லா பொது போதுன்னு இருக்குது மண்ணில் வந்து நுண்வெறி மண்புழுவும் அதிகமாக உற்பத்தி ஆகுது ரெண்டாவது மண்ணில் இருக்கிற சத்து சூரிய ஒளியில் இருக்கிற சத்து காற்றுல உள்ள சத்தெல்லாம் அந்த நுண்வெறிதான் நமக்கு எடுத்து கொடுக்குது அப்போ இந்த நுண்ணுயிரி நம்ம அதிகமாக காட்டில் கொடுக்கறதுனால இடுபொருளுடைய செலவு ரொம்ப குறையுது சரிங்கண்ணா இப்போ இந்த சாணி பாசி கரைசல் வந்து இதெல்லாம் வச்சுருந்தால் தான் நான் பண்ண முடியும் இல்லை இதுதான் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு எதாவது இருக்குங்களா இல்லை எதா எதை வச்சு நம்ம பண்ண முடியுங்கிறத அதாவது இதை தான் பண்ணணுங்கிறது இல்லை மற்ற எடுப்பொருட்களோட கம்பேர் பண்ணியில் இது செலவே கிடையாது நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க ஜீவாமிரதம் பஞ்சகாவியா இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக நாட்டு மாட்டு சாணம் தேவை இருக்கிறவங்க அதை செய்யலாம் நல்லா ரிசல்ட் வரும் ஏன்னா அதுவும் ஒரு இயற்கை விவசாயத்துக்கு முதன்மையானது இப்போ அதுக்கு மாறாக நானும் வந்து இயற்கை விவசாயம் தான் ஒரு ஒம்போது வருஷத்துக்கு மேலே பண்ணிகிட்டு இருக்கேன் ஒவ்வொரு தடவை எங்கிட்ட நாட்டு மாடு இல்லாதனால வெளியில் தான் நான் போய் எடுத்துகிட்டு வந்து பண்ணுவேன் அப்படி பண்ணும்போது நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது ஒவ்வொரு தடவும் போய் நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்துகிட்டு வந்து ஜீவாமிரதம் பஞ்சகாவியாக பண்ணிக்கிட்டு அதுக்கு நெய் பால் மோர் இது எல்லாமே தேவைப்படையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாகவும் இருக்குது காசு அதிகமாக செலவாச்சு அதனால் தான் ஒரு மாற்று வழி கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு நம்ம ஒன்றா தேடுதலில் வரையில் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் தயாரித்தோம் நாட்டு மாட்டு சாணத்தை மட்டுமே வச்சு அதில் உள்ள பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா அதை வச்சே நம்ம மீண்டும் மீண்டும் சாணத்துக்கு பதிலாக சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணிக்கும் போது நம்ம ஜீவாமிர்தம் தான் பஞ்சகாவியாவுக்கு மாற இதை பயன்படுத்திக்கலாம் அப்படி பயன்படுத்துறதுனால நமக்கு அந்த நாட்டு மாட்டு சாணம் இல்லைனாலும் ஒன்றும் எனக்கு இப்போதைக்கு ஒன்றும் பெருசாக தெரிவிக்கல சரிங்கண்ணா ஒரு தடவை நமக்கு கொஞ்சம் சாணி கிடச்சா போதும் அதை வச்சு நம்ம டெவலப் பண்ணிக்கலாம்னு சொல்கிறீங்க பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் சரிங்கண்ணா நம்ம சாணி பாசி கரசல் வந்து எவ்வளோ நாளில் தயாரிக்கலாங்கண்ணா அதாவது நம்ம சாணப்பாசி கரிசல் வந்து தாய் திறனும்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை வந்து தண்ணியில் கரைச்சுட்டு அதை வெயிலில் வச்சு பாசி வரும் அந்த பாசியை எடுத்து மறுபடி சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணிக்கலாம் அது குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது நாளைக்கு மேலே நல்லா வெய்யடிச்சிது அப்படின்னா ஒரு ஒரு அஞ்சு நாள் முன்ன புண்ண கிடைக்கும் லேட்டாகியும் கிடைக்கும் அது வதிலைனாலும் திரும்பவும் நம்ம போட்டுக்கலாம் ஏன்னா கிளைமேட் நல்லா வெய்யடிக்கிறத பொறுத்து தான் அந்த சாணப்பாசியை நம்ம தயாரிக்க முடியும் சரிங்கண்ணா இப்போது சாணி பாசி வசூல் தாய் திறம் வந்து முதல்ல தயாரிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்த பேட்ச் எப்படி எவ்வளோ நாளில் கொண்டு வரணும் இப்போ நம்ம தாய் திறம் தயாரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த தாய் திறவத்தை இரநூறு லிட்டர் பேர்களுக்கு மாற்றிக்கலாம் மாற்றிட்டு ரெண்டே ரெண்டு கிலோ நாட்டு சாக்கரையை போட்டு நல்லா வெயிலில் வச்சு களை குடணும் காலை மாலை களை கூட்டோம்னா காலை மாலை கலக்கும் போது காலையில் நுரம் வரும் கலக்கும் போது அடுத்தது பார்த்திங்கன்னா புளிச்ச வாசனை வரும் அடுத்தது இந்த தண்ணி கலர் மாறிடும் இது எல்லாம் கரெக்டாக வந்துச்சுன்னா நம்ம தாய் தரம் தயாரிச்சது கரெக்டாக அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இதில் ஏதாவது ஒன்று மாற்றங்கள் மாறி வந்ததுனாலும் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து நம்ம சாணத்தை போட்டு கரைச்சுட்டு தயாரிச்சுக்கலாம் ஏழே நாளையில் தயாராகிடும் அது நல்லா வெய்யடிச்சா ஒரு நாள் முன்ன முன்னாடியே தயாராகும் மானம் மோடம் போட்டுக்கிட்டு மழை காலத்தில் ஒரு ரெண்டு ஒரு நாள் லேட்டாகும் அதை வந்து தயாரான பிறகு அந்த இரநூறு லிட்டரில் ஒரு நூற்றி தொண்ணூறு லிட்டரோ நூற்றி தொண்ணூத்தஞ்சு லிட்டரோ நம்ம ஒரு ஏக்கருக்கு தண்ணியில் கலந்து பாசனம் பண்ணிடலாம் மீதி இருக்கக்கூடிய அஞ்சு லிட்டரில் வந்து மறுபடியும் சர்க்கரையை போட்டு ரெண்டு கிலோ சர்க்கரையை போட்டு மறுபடியும் களை கொட்டோம்னா மறுபடியும் அது தயாராகிடும் மீண்டும் மீண்டும் அதே மாதிரியே நம்ம பெருக்கிக்கிட்டே இருக்கலாம் மழை வந்தால் மட்டும் மூடி வச்சுக்கிட்டால் போதும் மழை தண்ணி படாமல் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லாயிருக்கும் சரிங்கண்ணா இப்போது ஜீவா மதமாக சரி பஞ்சகமாக சரி நம்ம வந்து கவர் பண்ணி வைக்கணும்னு சொல்லுவாங்க மேலே அதே மாதிரி இதையும் பண்ணுங்களா இதை நம்ம கவர் பண்ண தேவையில்லை ஏன்னா இது வளர்றதே சூரிய ஒளியிலிருந்து தான் வளரப்போகுது அப்படிங்கிற நமக்கு சூரிய ஒளி கண்டிப்பாக வேணும் இதை வச்சு நம்ம இன்னும் நிறைய இடுபொதல் தயாரிக்கலாம் அனைத்து இடுபொதல்களும் நம்ம வெயிலில் தான் வைக்கணும் வெயிலில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரம் ரெடி ஆகுது நானே நிறையா சாம்பிள் போட்டு பார்த்துட்டேன் நிழலில் வைக்கல ரொம்ப டைம் எடுக்குது இப்போ மீன மிளமெல்லாம் அந்த கழிவெல்லாம் கரைய மாட்டேங்குது அதே வெயிலில் வைக்கும்போது சீக்கிரமாக கரைஞ்சிடுது சரிங்கண்ணா நம்ம சாண பாச பயன்படுத்தி நம்ம மீன் அமிலம் எப்படி வந்து தயாரிக்கலாங்கண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா மீனமிலம் வந்து இதற்கு முன்னாடி நான் எப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ மீன் கழிவு பத்து கிலோ நாட்டு சர்க்கரை ரெண்டையும் நல்லா கலந்து அதாவது சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ ஒரு கிலோ எச்சான் தான் போடு கழுவை விட போட்டு நல்லா களை விட்டு நிழலில் ஒரு மூடியை போட்டு டைட்டாக மூடி வச்சுருவான் மறுபடியும் அது ஒரு நாற்பது நாளைக்கு அப்புறம் தான் எடுத்து திறந்து பார்த்துட்டு நல்லா இருந்தால் பயன்படுத்துவோம் இல்லைனா மறுபடியும் ஒரு அரை கிலோ சக்கரையை போட்டுவிட்டு மறுபடியும் ஒரு பத்து இருபது நாள் கழித்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம் இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாணப்பாசி கரிசலில் போடுற மீனமிலாம் நம்ம இருபது கிலோ கழிவு இரநூறு லிட்டருக்கு பிறகுக்கே போட்டுக்கலாம் இரநூறு லிட்டர் பேரிலுக்கு இருபது கிலோ கழிவு நம்ம பாசி கரைசில அந்த இரநூறு லிட்டர் தயார் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா அதில் ஒரு அஞ்சு லிட்டரோ பத்து லிட்டரோ அதில் எடுத்து ஊற்றிட்டு நாட்டு சக்கரை நாளில் ஒரு பங்கு இப்போ இருபது கிலோனா ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ போட்டாவே போகுது போட்டுட்டு அதில் தண்ணியை ஊற்றி களைவிட்டுலாம் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி அந்த பேரில் கம்மியாக வச்சுக்கலாம் ஏன்னா அது பொங்கி வெளியில் வர அதனால் விட்டு வச்சுக்கலாம் நம்ம போடக்கூடிய மீன் கழிவு பார்த்திங்கன்னா ரெண்டு டு மூணு நாளையில் நல்லா வெயில் அடிச்சுன்னா ரெண்டே நாளையில் கரைஞ்சது கொஞ்சம் வெயில் முன்னே பண்ண இருந்துச்சுன்னா ஒரு மூணு டு நாலு நாளையில் நம்ம போன போடக்கூடிய மீனமிலம் இந்த மீன் கழிவு அனைத்துமே கரைஞ்சிடு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாணப்பாசி கரைசலில் இருக்கக்கூடிய பாக்டீரியா அதை கரைச்சிடு இந்த மீனமிலம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்திலேயே கழிவெல்லாம் கரைஞ்சி அதில் உள்ள எண்ணெய் தேவையில்லாமல் கழிவு போட அது மேலே கொண்டுகிட்டு வந்தது எல்லாத்தையுமே கதச்சது ஆனால் அதே பழைய ஸ்டைலில் போடுற மீனம்மிலை வந்து கரையாது அதில் உள்ள லிக்யூடு மட்டும்தான் நம்ம எடுத்துக்குவோம் இந்த இருபது கிலோ போட்டோம்னா ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ தான் அந்த கழிவே இருக்குது எல்லாமே கரைஞ்சிடும் இதை வந்து நம்ம ஒரு பத்து டூ பதினஞ்சு நாளைக்கு மேலே நம்ம பயன்படுத்திக்கலாம் அதை விட இது நாட்களும் குறைவு செலவும் கம்மி ஏன்னா இன்றைய காலத்துட்டு கா காலகட்டத்தில் விவசாயிகள் வந்து சீக்கிரமாக இடுபொருள் தயாரிக்கணும் சீக்கிர இயற்கை விவசாயத்துக்கு மாறணும்னு நினைக்கிறாங்க இது வந்து அதுக்கு ஒரு அட்வான்ஸாக இருக்கிறதுனால விவசாயிகள் இயற்கை விவசாயத்துக்கு மாறுவதற்கு ஈஸியாக இருக்குது இந்த சாணி பாசி கடைசியில் வந்து எந்த மாதிரி நம்ம செடி கொடுத்து கொடுக்கலாங்கண்ணா அதாவது இந்த சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறது நம்ம ஜீவ மருந்துதான் பஞ்சகாவியாக எப்படி கொடுக்கறோமோ அதே மாதிரிதான் விதை நேர்த்திக்கினே இதை பயன்படுத்திக்கிறேன் ஃபஸ்ட்டு தண்ணி தண்ணின்னு காட்டில் பாஞ்சிச்சுன்னா பாருங்கள் அது எவ்வளோ வச்சுருக்கேன்ட்டு ஃபஸ்ட்டு இரநூறு லிட்டரில் தான் பண்ணினேன் இப்போ நல்லா ரிசல்ட் வர வர ஆயிரம் லிட்டராக மாற்றிக்கிட்டேன் நம்ம தண்ணின்னு பாயும்போது போது பூரா தண்ணியிலையுமே நான் இந்த சாணப்பாசி கரைசல் கலந்து கொடுத்துருவேன் ஒரு தண்ணிக்கு சாணப்பாசி போகும் ஒரு தடவை அடுத்தது மீனமிலம் போகும் அடுத்தது என்பிகே போவு இளதலை கரைச்சல் போட்டு நுண்ணூட்டம் தயார் பண்ணி வச்சுருக்கேன் அது போகும் வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஷ் அது போகும் இந்த மாதிரி ஒவ்வொரு தண்ணிக்கும் மாற்றி மாற்றி கொடுக்கறதுனால நமக்கு நல்ல ஈல்டு எடுக்கிறோம் அனைத்து விதமான பயிர்களுக்குமே கொடுக்குறோம் சரிங்கண்ணா இது வந்து இந்த பயிர் கொடுக்கணும் இந்த பயிர் கொடுக்கூடாது எதுவும் சொல்லுங்களா எதுவுமே கிடையாதுங்க இது வந்து மண்ணுக்கு குறிப்பாக சொல்லப்போனால் தாய்ப்பால் மாதிரி அதெல்லாம் எந்த நேரத்தில் எவ்வளோ கொடுத்தாலும் மண்ணுக்கு பாதிப்பு கிடையாது கொடுக்க கொடுக்க வளம் தான் இரநூறு லிட்டர் நம்ம சொல்கிறோம் அது மினிமம் தான் அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம் ஐநூறு லிட்டர் கூட கொடுக்கலாம் ஒன்றும் தவறில்லை சரிங்க ஸ்ப்ரே பண்ணலாங்களா ஆ ஸ்ப்ரே அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம் தான் நம்ம எதுவுமே வேர்வெளியாக கொடுத்து கொண்டுட்டு வர்றது தான் அந்த செடிக்கு வந்து எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் இப்போ நம்ம மண்ணில் புதுசாக பண்ணும்போது அவங்களுக்கு வளம் இருக்காது செடி தலையிறதுக்கு அதனுடைய வளர்ச்சிக்கு வந்து சத்து பற்றாக்குறையாக இருக்குது அப்போ வந்து நம்ம பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டரு தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லுவோம் அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒளிச்சரிக்கை நல்லா நடக்கும் அந்த செடி வளரும் அந்த மாற்றத்தை தாண்டி நல்ல நிலமைக்கு வந்துச்சுன்னா ஸ்ப்ரேவே தேவை கிடையாது நம்ம எந்த ஒரு இடுபொருளாக இருந்தாலும் இயற்கை விவசாயம்னாவே நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு இதை ஒன்றை மட்டும் விவசாயிகள் கணக்கில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம் நம்ம மண்ணுக்கு கொடுக்கணும்னா மண்புழு நுண்ணுயிரிக்கான உணவு அவ்வளோதான் வேலை முடிஞ்சு போச்சு இதுலேயே இயற்கை விவசாயம்னா என்னங்கிறது எல்லாமே வந்துடும் சரி ஓகேங்கண்ணா இந்த சாணப்பாசி கரைசல் கொடுக்குறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் நீங்கள் வந்து கண் கூட பார்த்திங்கண்ணா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து சா இயற்கை விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு இடுபதிலும் நான் தான் போய் தேடி தேடி தான் கொண்டுக்கிட்டு வருவேன் இப்போ ஃபஸ்ட்டு இயற்கை விவசாயத்துக்கு வந்தப்போ வெறும் சாண யூரியின்னு தான் நம்ம நினச்ச ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருந்தோம் இருந்தாலும் மண் மாறிச்சு என்னால் ஈல்டு எடுக்க முடியல இப்போ அடுத்தது இந்த சாணப்பாசி கரைசல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடியே மண் எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் மண் வந்து பொது பொது தன்மை கொடுக்கறது தெரியும் சில விவசாயிகள் நமக்கே வாங்கி பயன்படுத்திட்டு சொல்லியிருக்காங்க என்னோடய காட்டில் மழை பெ மழை பேஞ்சாலோ அல்லது தண்ணி விட்டாவோ ஒரு அஞ்சாறு மணி நேரம் கழித்து தான் அந்த தண்ணி வத்துது இல்லை ஒரு நாள் கழித்து தான் அந்த தண்ணி வத்துது அது வரைக்கும் அந்த ஈரை இருக்குது அப்படின்னு சொல்கிற காட்டில இதை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி உடனடியாக வற்றிடுது காரணம் என்னான்னு பார்த்தீங்கன்னா அந்த நுண்ணுயிரி மண்புழு வந்து நிறையா உற்பத்தி ஆகிறதுனால உங்களுக்கு அந்த போயிட்டு வர அந்த துளை மூலயமா அந்த தண்ணி நிற்கிறதில்ல சீக்கிரம் ட்ரை ஆகிடுது அந்த ஈரப்பதத்தை அப்படியே இருக்குது மண் பொது பொதுன்னு ஆயிடுச்சுன்னா மேலால் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தான் ஈரமே காயும் அதுக்கு கீழே காயாது அப்போ என்னன்னா அந்த ஈர மண்ணுடைய ஈரத்தன்மையை தக்க வைக்குது நமக்கு தண்ணி பாய்க்கிற செலவும் குறையும் சரிங்கண்ணா சரிங்கண்ணா இப்போது இயற்கை விவசாயம்னாலே நல்ல தண்ணியில் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர் அது ஒரு கருத்தை வச்சுக்கிட்டு நம்ம தண்ணிக்கெலாம் அது வராதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மண்ணுக்கெல்லாம் அது வராதுன்னு சொல்கிறாங்க ஸோ அது மாதிரி இந்த சாணப்பாசி கடைசில வந்து நம்ம உப்பு தண்ணிக்கும் பயன்படுத்தலாங்களா அருமையாக பயன்படுத்தலாம் இதுக்கு நிறையா விவசாயிகள் என்னுடைய உப்பு மண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க என்னான்னு பார்த்தீங்கன்னா உப்பு மண் அப்படிங்கும்போது பயிர் வந்து வெளுத்து தான் வரும் அதுக்கு தலைச்சத்து அடுத்து இந்த நுண்ணூட்ட சத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அது சுக்கா மண்ணுன்னு சொல்லுவாங்க நம்ம ஏரியா பக்கம் சுண்ணாம்பு மண்ணுன்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி மண்ணுக்கெல்லாமே இதை பயன்படுத்தலாம் பயன்படுத்தும் போது எடுத்த உடனே மாறிடாது ரெகுலராக கொடுக்க கொடுக்க நமக்கே மாற்றம் தெரியும் முன்னே சோளமெல்லாம் வராத காட்டில் இதெல்லாம் கொடுக்க முடியும் சோளம் பேசலாம் இப்போ நல்லா வருது காய்கறியாக போடுற அளவுக்கு மாறுது அதனால் நம்ம ரெகுலராக இது பயன்படுத்தலாம் இது செலவு ஒன்றும் கிடையாது நம்மளே தான் நம்மளே கொடுக்குற காட்டுக்கு அப்படிங்கிற அருமையாக பயன்படுத்தலாம் சரிங்கண்ணா நீங்கள் இந்த சாணப்பாசு காசு பயன்படுத்தி என்னென்ன விவசாயம் செஞ்சிட்ருக்கீங்க ஃபஸ்ட்டு கரும்பு பண்ணு கரும்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சிண்டில் பண்ணேன் அந்த ஐம்பது சிண்டில் இதுக்கு முன்னாடி பண்ணுறப்போ வெறும் பதினேழு டன்னுக்கு மேலே நம்ம எடுத்ததே கிடையாது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தேழு டன் எடுத்தேன் அடுத்த உடனே பண்ணினாலும் நம்ம அந்தளவுக்கு மண் மாறிடுச்சு எ மாறினதுனால டக்குன்னு நம்ம கொடுக்கறதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு சாணப்பாசி ப்ளஸ் அதை வச்சு அனைத்து விதமான இடுபொருளும் தயாரித்து கொடுத்ததுனால நமக்கு அந்த ரிசல்ட் கிடச்சிது அடுத்தது பார்த்திங்கன்னா பூ விவசாயம் பண்ணேன் பூ விவசாயத்தில் நமக்கு நிறைய மாற்றங்கள் நிறைய லாபங்கள் மருந்து செலவே கிடையாது ஏன்னா செடி எதிர்ப்பு சக்தியோடு வந்ததுனால நமக்கு பூ விவசாயத்தில் மல்லிகைப்பூ சம்மங்கி ரோஸ் அரளி எல்லாமே பயிர் பண்ணியிருந்தோம் எல்லாத்துலேயும் நல்லா ரிசல்ட் வந்துச்சு இப்போ பக்கமாக பார்த்தீங்கன்னா கிழங்கு பிடுங்கணும் கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கெமிக்கல் விவசாயத்தில் இருக்கும்போது ஒரு ஏக்கருக்கு பத்து டன்னு தான் பிடுக்குனேன் அந்த பத்து டன்னுக்கு பத்து டன்னுக்கு உண்டான காசு உரச்சலவுக்கு மேலே மருந்து ஸ்ப்ரே பண்ணக்குமே பத்தில் எனக்கு நட்டம் தான் வந்துச்சு அந்த நட்டை வந்ததுனால தான் நம்ம இயற்கைக்கு மாறினோம் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இந்த வருஷம் கிழங்கு பிடுங்கினா ஒரு ஏக்கரில் அதாவது ஒன்னே காலி ஏக்கரில் பார்த்தீங்கன்னா முப்பது டன் எடுத்திருக்கேன் அந்த கிழங்கு எல்லாம் பார்ப்பீங்கப்போ எவ்வளோ பெர்சன்ட்டு இந்த மாதிரி கிழங்கு வந்து பிடுங்குனங்களே சொல்லிவிட்டாங்க இப்போ ரெண்டு மூணு மாதமாக இந்த ஏரியாவில் பிடுங்குங்க உங்கள் காட்டில் பிடுங்கின மாதிரி கிழங்கு இல்லை இத்தனைக்கு தாய்லாந்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிழங்கு குட்டை குட்டையாக தான் ஒரு நீளம் போகாது நம்ம காட்டில் அந்தளவுக்கு நீளம் போயிருக்குது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மண் பொது பொதுன்னு இருந்ததுனால தான் வேரோட்டம் நல்லா போயிருக்குது அதனால் இந்த சாணப்பாசி கசல் அனைத்து விதமான செடிகளுக்கும் கீரைகள் காய்கறி பழங்கள் மரங்கள் எல்லாத்துக்குமே தாராளமாக பயன்படுத்தலாம் இப்போ இது புதுசாக பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அறிவுரை எதாக இருந்தால் சொல்லுங்கள் பயன்படுத்த போகிறாங்கன்னா அருமையாக அதை பயன்படுத்தலாம் ஏன்னா செலவு கிடையாது விவசாயிகள் ஃபஸ்ட்டு வந்து இப்போ நிறையா காடு ஏக்கர் கணக்கில் வச்சுக்கிறீங்க ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு மாற்றம் தெரிஞ்சு போயிடும் ரெண்டு மூணு மாதத்துலேயே மாற்றம் தெரிஞ்சு போயிடும் செலவு கிடையாதுங்கிறதுனால அதை வச்சு அவங்க ஈஸியாக அனைத்து விதமான இடுபொருளும் இதையே தயாரித்து கொடுத்துக்கலாம் ஒரு கடைக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது சரிங்கண்ணா உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு வீடியோ கொடுத்ததுக்கு நன்றிங்கண்ணா